காட்டின் நடுவில் மிகு என்ற குட்டி குரங்கு வாழ்ந்து வந்தான். அவன் எப்போதும் சுறுசுறுப்பாக விளையாடியும் புதுமைகள் செய்து பார்ப்பதிலும் ஆர்வமாக இருந்தான். ஒருநாள் கிராமத்தில் உள்ள தோட்டத்தில் இனிப்பான மாம்பழங்கள் பழுத்திருந்தன. மிகு அவற்றை பறிக்க நினைத்து தோட்டத்துக்குள் நுழைந்தான். ஆனால் தோட்டக்காரன் அங்கே வலையை போட்டிருந்தான். அவன் வலையில் சிக்கிக் கொண்டான். முதலில் மிகு பயந்தான். ஆனால் அவன் விரைவாக யோசித்து வலையை கடித்து துளை போட்டான். சிறிது நேரத்தில் அவன் தன்னை விடுவித்துக் கொண்டு மரத்துக்கு பாய்ந்தான். தோட்டக்காரன் வந்து பார்த்தபோது மிகுவின் புத்திசாலித்தனத்தால் அவன் ஏமாந்து விட்டதை உணர்ந்தான். ஆனால் அவன் கோபப்படாமல் சிரித்துக்கொண்டே, இவ்வளவு புத்திசாலி குரங்கு எனக்கு தோழனாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்றான். அதன் பின் மிகு தினமும் தோட்டத்தில் வந்து விளையாடினான். தோட்டக்காரனும் அவனுக்கு பழங்களை அன்புடன் கொடுத்தான். மிகு இனி திருடாமல் நேர்மையாக பழங்களை பெற்றுக்கொள்வதை கற்றுக்கொண்டான். கதையின் நீதி: புத்திசாலித்தனமும் நேர்மையும் சேர்ந்தால் வாழ்க்கையில் நல்ல நண்பர்களையும் சந்தோஷத்தையும் பெறலாம்.